எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கட்டகம் 1 பண்டைய அகழ்வாராய்ச்சி. முதல் பருவத்தை வெற்றிகரமாக முடித்த உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகள். மாணவர்களை ஆய்வாளர்களா சமூக பொறுப்புள்ளவர்களா மாற்றும் இரண்டாம் பருவத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதல் பருவத்தை போலவே இந்த பருவத்திலும் முன் தயாரிப்பு, நுழையும் முன், கற்றலின் தருணம் ஆகிய பகுதிகள் தேவைக்கேற்ப செயல்பாடுகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. குழந்தைகள் பேரார்வத்துடனும் மகிழ்வுடனும் ஒவ்வொரு பாடவேளையிலும் கற்கும் வகையில் காலச்சுவடி, புதையலை தேடி, பயணம் செய்வோம் ஆகிய பகுதிகள் இந்த பருவத்திலும் தொடர்கின்றது. இரண்டாம் பருவத்தின் முதல் கட்டகமான பண்டைய அகழ்வாராய்ச்சியில் அகழ்வாராய்ச்சி மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பற்றி கூறுவர் மற்றும் அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற சில இடங்களையும் அங்கு கிடைத்த பொருள்களையும் பற்றி கூறுவர் என்ற கற்றல் விளைவுகளை மாணவர்கள் அடையும் வண்ணம் அகழ்வாராய்ச்சி செய்வோம் என்ற செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிற்கென தனி தொல்லியல் துறை துவங்கப்பட்ட தகவலையும் அதன் நோக்கங்களையும் பற்றி காலச்சுவடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் செயல்பாட்டினை துவங்கும் முன்பே பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி, எகிப்து, சிந்துவெளி ஆகிய இடங்களில் கிடைத்த பொருள்களின் படங்களை வெட்டி தலா ஒரு பெட்டி அல்லது நெகிழி உரையில வச்சு அதன் மேலே அவ்விடங்களின் பெயர்களை ஒட்டி பெட்டிகளை மைதானத்தில் ஏதேனும் 5 இடங்களில் சிறிய குழியை தோண்டி புதைச்சி வச்சிடணும். பின்னர் மாணவர்களை 5 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் பெட்டி புதைக்கப்பட்டுள்ள பகுதியை கண்டறிவதற்கு ஏற்ற குறிப்புகளை வழங்கிடணும். குறிப்புகளின் உதவியுடன் மாணவர்கள் தாங்கள் கண்டுபிடித்த படங்களை தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் காட்சிப்படுத்தி தாங்கள் கண்டுபிடித்த பொருள்கள் எவை எவை என்பதையும் அவற்றை எந்த இடத்திலிருந்து, அதாவது எந்த அகழ்வாய்வு தளத்திலிருந்து கண்டுபிடித்தார்கள் என்பதையும் கூற வேண்டும். பின்னர் ஆசிரியர் கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்த விரைவு துலங்கல் குறியீட்டு காணொலியை மாணவர்களுக்கு காண்பித்து காணொலி சார்ந்த வினாக்களை கேட்டு மாணவர்களிடம் கலந்துரையாடி அகழ்வாராய்ச்சி, தொல்பொருள் ஆய்வாளர்கள் மற்றும் அகழாய்வு களம் குறித்தும் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். செயல்பாட்டின் இறுதியில் ஆசிரியர் மாணவர்களை அவர்களின் கொள்ளுத்தாத்தா கொள்ளுப்பாட்டி காலத்தில் பயன்படுத்திய ஆனால் இப்போது பயன்பாட்டில் இல்லாத பொருள்களை பற்றி பெற்றோர்களிடம் கேட்டு பட்டியலிட்டு வர சொல்லும் வகையில் புதையலை தேடி பகுதியானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இறுதியாக இந்த செயல்பாடு முடிந்ததும் பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாடுகளை மாணவர்களை செய்ய வைக்கணும். இந்த பயிற்சிகள் மற்றும் செயல்பாடுகளை செய்வதன் மூலம் மாணவர்கள் தாங்கள் கற்ற அகழ்வாராய்ச்சி பற்றிய கருத்துக்களை நல்லா தெரிஞ்சுப்பாங்க. நன்றி, வணக்கம்.